Hi guys, welcome to Big Topic. இந்த திமுக நபர்களை வந்து ஒரு நடிகரை திட்டணும் அப்படின்னா இன்னொரு நடிகரை யூஸ் பண்ணி அந்த ரசிகர்களை பெருமைப்படுத்தி இந்த நடிகரை அட்டாக் பண்ணுவாங்க. இது காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. இதை விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு பெரிய அளவில் தெரியாது. நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சது எங்கிருந்து அப்படின்னா விஜயகாந்த் அவர்களை இவங்களை எடுத்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான வேலைகளை இவங்க கையில் எடுத்தாங்க. விஜயகாந்த் அவர்களை எதுக்கிறதுக்காக வடிவேல் அவர்களை யூஸ் பண்ணுறதாகட்டும், ரஜினி அவர்களை எதுக்கிறதுக்காக வந்து விஜய் யூஸ் பண்ணுறதாகட்டும், இப்போ விஜய் அவர்களை எதுக்கிறதுக்காக பார்த்தோன்னா அஜித் அவர்களை யூஸ் பண்ணுறதாகட்டும், எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. இதை பற்றி நம்ம முதலே பார்த்துருந்தாலும் இப்போது நம்ம தளபதி சொன்ன மாதிரி மண்டையிலேயே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டினார் அப்படின்ற மாதிரி அஜித் அவர்கள் பார்த்தோன்னா அந்த திமுக கோப்பிகளை மண்டையில் கொட்டி விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திமுக கோப்பிகள் தான் அஜித் ரசிகர்களை விட, அஜித் ரசிகர்களே சும்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திமுக கோப்பிகள் உடனே வந்து அஜித் அவர்கள் போன வாரம் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருல, அந்த இன்டர்வியூவில் வந்து விஜய் எப்படி திட்டிட்டாரு பாருங்க, விஜய் எப்படி நரேட்டிவ் செட் பண்ணுறாரு பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுனதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோன்னா பேசிட்டு இருந்தானுங்க இந்த குரூப்பு. நம்ம அப்போயே அதை பற்றி கிளியராக பார்த்துருந்தோம். அது அஜித் அவர்கள் நம்மளால தான் காரணம்னு சொல்கிறாரே தவிர குறிப்பிட்ட நபர் மட்டும்தான் காரணன்றது கிடையாது, எல்லாருமே காரணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது புரியாத இந்த குரூப்பு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் தான் திட்டுறாரு அப்படின்னு ஒரு குரூப் எடுத்து சுற்றிட்டு இருந்தது இந்த நாம் டம்மி கட்சி. இந்த கட்சி தான் பார்த்தோன்னா அஜித்தோட சுண்டு விரலே இன்னும் படுத்து கிடக்குறாங்க எந்திரிக்காம. நீ போதுடா எந்திரா அப்படின்னு பார்த்தோன்னா அஜித் அவர்கள் இந்த நாம் டம்மி கட்சி தொம்பிகளையும் ப்ளஸ் இந்த ஊப்பிகளையும் பார்த்தோன்னா தலையிலே நறுக்கு நறுக்குன்னு கொட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ அவர் வந்து ரீசெண்டாக வந்து பாண்டே அவர்கள்கிட்ட பேசின மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் அவர் பேசின பல விஷயங்களுக்கு பார்த்தோன்னா வந்து பயங்கரமான பதிலடி கொடுத்துருக்காரு. அந்த நாற்பத்தி ஆறு நிமிஷம் ஒரு இன்டர்வியூ இருந்துச்சுல்ல, அந்த இன்டர்வியூவும் தாண்டி இதில் பார்த்தோன்னா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ரொம்பவுமே வந்து சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாரு இந்த திமுக கோப்பிகள். நாம் பார்க்குறது இதில் முக்கியமான விஷயமே எது அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு எதிரானவன் நான் கிடையாது அப்படின்னு அஜித் அவர்கள் சொன்னதான். நான் எப்பவுமே விஜய்க்கு வந்து எதிரானவன் கிடையாது, விஜய்க்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் நான். அதுக்காக விஜய் அவர்களை நான் வாழ்த்தியிருக்கேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அவங்களுக்குள்ளே பார்த்தோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்றது பல காலமாக நம்ம பேசிகிட்டே தான் இருக்கோம். ஃபேன் வார்ன்றது இருக்க தான் செய்யும், அதில் ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து அவங்களுக்குள்ளால எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால தான் பல மேடைகளை வந்து அஜித் அவர்களை பாராட்டி தான் தளபதி பேசியிருப்பார். அஜித் அவர்கள் வந்து இப்போ பேசுகிறாரு. ஆனால் விஜய் பார்த்தோன்னா சில படங்களை அந்த அவரை பாராட்டி பேசுனதாகட்டும், ஸ்டேஜில் பேசுனதாகட்டும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை தளபதி எப்பவுமே அஜித் அவர்களை பேசிட்டு தான் இருப்பார். ஆனால் அவங்களுக்குள்ளால நல்ல பாண்டிங் தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது இந்த ஒரு இன்டர்வியூ எடுத்துகிட்டு வந்து விஜய் அவர்களோட வாக்கை சிதைக்கிறக்காகவும் ப்ளஸ் விஜய் வந்து தப்பான ஒரு ஆள் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறக்காகவும் அஜித் அவர்கள் பேசின அந்த இன்டர்வியூவை எடுத்து வச்சு பேசிகிட்டு இருந்தவங்களுக்கு அஜித் அவர்களே பதிலடி கொடுத்துட்டாரு. நான் அப்போவே சொல்லியிருந்தேன், இதெல்லாம் பேசுனதுக்கப்புறமா அஜித் அவர்கள் ஏன்டா இதெல்லாம் பேசணும் அப்படின்னு லெவலுக்கு பார்த்தோன்னா கண்டிப்பாக அதை வந்து வேறு மாதிரி கான்ட்ரவர்சியை மாற்றுவாங்க அப்படின்னு மாற்றிட்டாங்க. இப்போ அதுக்கு மறுபடியும் ரிப்ளைவே வந்து அஜித் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து திமுக கோப்பிகளுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஒரு செருப்படி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அஜித் அவர்கள் எப்பவுமே விஜய் அவர்களுக்கு எதிராக கிடையாது அப்படின்றது இந்த இடத்துல அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. இனி என்ன பண்ண போறானுங்க, இனி என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண மாட்டானுங்க.
அதுக்கப்புறம் ஊடகங்களையும் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்காரு அஜித் அவர்கள். மிக முக்கியமான ஊடகத்தை மிதிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த உதயசூரியன் மாதிரி பார்த்தோன்னா ஒரு ஊடகம் இருக்குன்னுல, அந்த ஊடகத்தை தான் போட்டு மிதிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது நான் பேசின விஷயத்தையே சரியாக புரிஞ்சுக்காம வேற ஒருத்தருக்கு வேற ஒருத்தருக்கு எதிராக பார்த்தோன்னா இந்த ஊடகங்களும் சித்தரிச்சிட்டு இருக்கு. நிறைய சமூக ஆர்வலர்கள் அப்படின்ற பேரில் உட்காந்துட்டு சில அரசியல்வாதிகளும் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ளஸ் சினிமா பத்திரிகையாளர் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தோன்னா இருந்தவங்க இப்போ வந்து அரசியல் பத்திரிகையாளராக மாறி வந்து எல்லா விஷயங்களும் பார்த்தோன்னா வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அது யார் அப்படிங்கிறது நீங்களே மைண்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நபர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அண்டாவாயின் தான் ஃபஸ்ட் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஊடகங்கள், எந்த ஊடகத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த சன் உதயசூரியனோட ஒரு ஊடகம் வரும்ல, அந்த ஊடகத்தை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காருன்னு தோணுது. ஏன் அப்படின்னா என்னோட தந்தை இறந்தப்போ நான் வந்து இந்த எந்த ஒரு ஃபோட்டோவுமே எடுக்கக்கூடாது, யாருமே வர வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதையும் மீறி பார்த்தோன்னா எங்கள் அப்பா இறந்து போன அந்த பூத உடலை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஊடகங்களால் எந்த அளவுக்கு பார்த்தோன்னா வெறி கொண்டு காத்துட்டு இருந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஊடகங்கள் வந்து இவங்களை குறை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு நறுக்குன்னு கொட்டியிருக்காரு. இதை விட பார்த்தோன்னா ஒரு கேவலமான விஷயம் அந்த ஊடகத்துக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற ஊடகங்கள் எல்லாத்தையுமே கொட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊடகங்கள் தான் அஜித் அவர்கள் பேசுனதை எடுத்து வச்சு விஜய் விஜய்க்கு எதிராக பார்த்தோன்னா நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதை தான் விஜய் அவர்கள் பார்த்து சாரி அஜித் அவர்கள் பார்த்தோன்னா இப்போ கேள்வி கேட்டிருக்காரு. அந்த ஊடகங்களுக்கெல்லாம் இதை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டார். இதை விட வேற என்ன பார்த்தோன்னா இவங்களை அடிக்க முடியும்? இதை விட பார்த்தோன்னா ஒரு கேவலம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இப்பவும் பார்த்தோன்னா இதை பேசுனதை இவங்க ஊடகங்களை ஷேர் பண்ணுவாங்களா? மாட்டாங்க. அதில் இன்னொரு விஷயம் இருக்கும்ல, அதை எடுத்து ஷேர் பண்ணி மறுபடியும் பார்த்தோன்னா அஜித் அவர்களே திட்டுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, அஜித் அவர்கள் ஊடகங்களை கொச்சைப்படுத்துறாரு, திட்டுறாரு அப்படின்னு. இவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம்னா நியாயமாக இருக்குது. ஆனால் அஜித் அவர்களோ இல்லை விஜய் ரசிகர்களோ விஜயோ பார்த்தோன்னா பண்ணாதான் இவங்களுக்கு தவறாக தெரியும். இதுலேயும் பார்த்தோன்னா ஒரு நறுக்குன்னு கொட்டுட்டு போயிருக்காரு. இதையெல்லாம் விட இந்த அஜித் ரசிகர்கள் இவங்களுக்கே பார்த்தோன்னா இப்போ பயங்கர ஷாக் தான். திமுக ஓபிகள் விஜய் அவர்களோட வாக்கு கெடுக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இவங்க எதுக்கு இடையில பார்த்தோன்னா இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க? திமுக ஓபிகள் கூட சேர்ந்து பார்த்தோன்னா இவங்களுமே விஜய் திட்டிட்டு இருக்கிறது. இப்போ அவங்களுக்கும் சேர்த்து தான் அஜித் அவர்கள் பதில் கொடுத்துருக்காரு. நான் பேசுனதை விஜய்க்கு எதிராக யாரும் செட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது யார்? அஜித் ரசிகர்களுக்கும் பொருந்தும். எல்லாரும் கிடையாது, ஒரு சில குரூப் இருக்குது. விஜய் அவர்களை பிடிக்காது அப்படின்றக்காகவே ஒரு குரூப் பார்த்தோன்னா சுற்றிட்டு இருக்கணும். அந்த அஜித் ஃபேன்ஸ்ன்ற பேரில் ஒரு சில பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க ஊப்பிகளாக கூட இருக்கலாம். அந்த ஃபேக் ஐடி வச்சுட்டு கூட சில வேலைகளை பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்குமே சேர்த்து தான் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் சாரி அஜித் அவர்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இவங்களும் பார்த்தோம்னா ஆஃப் பண்ணிட்டார். இந்த இன்டர்வியூவில் முழுசாக நம்மளை தெரிஞ்சுக்கக்கூடிய புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் பேசுனது எல்லாரையும் சேர்ந்துதான். இந்த மாதிரி நல்ல விதமாக உருட்டிகிட்டு இருக்கிற இந்த சமூக ஆர்வலர்கள் அப்படின்ற பேரில் பேசிகிட்டு இருக்கிற இந்த சமூக ஊடகத்தை சேர்ந்தவங்க ப்ளஸ் ஊடகங்கள் அப்படின்னு எல்லாரையுமே தான் சொல்லியிருக்காரு அஜித் அவர்கள். இதில் ஒரு இடத்துல கூட நான் விஜய்க்கு எதிராக இல்லவே இல்லை அப்படின்றதையும் பார்த்தோம்னா ஆணித்தனமாக சொல்லிட்டு போயிட்டாரு. ப்ளஸ் அந்த ஒரு விஷயத்தை வச்சு பார்த்தோம்னா நான் யாருக்காகவும் ஓட்டும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் என்னோட தனிப்பட்ட ஒரு லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னோட ஆசைகள் என்ன அப்படின்றத நோக்கி நான் போயிட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னோட உயிர் ஒரு நொடியில் போகக்கூடிய வாய்ப்பில் தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு டைம் ரேஸுக்கு போகும்போது அந்த ஒரு நொடி வந்துச்சுன்னா அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சுது அது அப்படிங்கிறதுனால நான் எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து எந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ்கிற அப்படிங்கிறத பார்த்தோம்னா சொல்லியிருந்தார். இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு பேசுங்க அப்படின்றத அவரோட ரிக்வஸ்ட்டாக வச்சிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி எது பேசினாலும் வந்து கான்ட்ரவர்சியாக மாற்றி அதை வந்து தவறான பாதையில் சித்தரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஆபத்தானது, நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு ஆட்சி ஒரு கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இன்னொருத்தர் அடித்து பிரயோஜனம் கிடையாது, கருத்தியல் ரீதியாக மோதணும் அப்படின்றத அவர் சொல்ல வர்றாரு. நம்ம பார்த்தோம்னா தவெக எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அந்த கட்சிக்காரங்களை தவறாவோ இழிவாவோ வே மேல் மேல் பழியோ போட்டதே கிடையாது. அவங்க என்னென்ன பண்ணாமல் விட்டாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்றத பற்றின விஷயங்கள் தான் தொடர்ந்து நம்ம பேசிகிட்டே இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு வீண் பழியும் நம்ம போடுறது கிடையாது. இதுக்கே பார்த்தோம்னா இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க. இன்னும் வீண் பழியெல்லாம் போடணும்னு நினச்சா அப்படின்னா தாவேக்காவோட ஐடி விங்கை வச்சு பார்த்தோம்னா என்ன வேணால் பண்ணலாம். அந்தளவுக்கு பார்த்தோம்னா பவர் வந்து சோசியல் மீடியாஸில் தளபதி தொண்டர்களுக்கு இருக்குது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாம நம்ம நேர்மையாக பயணிப்போம் அப்படின்றக்காக தான் விஜய் அவர்கள் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை பார்த்தோம்னா ஏமாத்திட்டு இருக்கு. ப்ளஸ் அவங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணுற துரோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தோம்னா மாற்றிக்கணும் அப்படின்னு மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் பார்த்தோம்னா வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓட்டு பிச்சை எல்லாம் வாங்கின இந்த குரூப்பே வந்து இப்போ விஜய் அவர்களை திட்டுது. இதே அஜித் அவர்களை பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இந்த குரூப் எப்படி திட்டுச்சு அப்படிங்கிறது தெரியும். அதையெல்லாம் எடுத்து நம்ம பசங்க இப்போ சோசியல் மீடியாஸில் போட்டு நீங்கள் அஜித்தை பேசின பேச்செல்லாம் பாருங்க அப்படின்னு திமுக கோப்பிகளை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கே அஜித் அவர்களும் பார்த்தோம்னா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா இவங்க அதுக்கப்புறமா இருக்கிற சூர்யா அவர்கள் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக சூர்யா எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாரு, இவரெல்லாம் யார் கட்சி ஆரம்பிக்க சொன்னது அப்படின்னு இவரையும் திட்டுவானுங்க. இதுதான் அவங்களோட அரசியல். ஒரு நடிகரை திட்டுறதுக்காக இன்னொரு நடிகரை யூஸ் பண்ணுறதா திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு நடிகர்களுமே இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை திமுக இது வரைக்கும் நடத்தியிருக்கான்னா வாய் வாய்ப்பே இல்லை. எல்லாமே நடிகர்களை சம்மந்தப்பட்டு தான் நடத்துவாங்க. அதில் ஒரு நடிகர் எந்திரிச்சு வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் அந்த நடிகரை திட்டுறதுக்காக வேறு நடிகர் யூஸ் பண்ணுவாங்க. கேட்டால் பார்த்தோம்னா திரையிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படிம்பாங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட அரசியல். இப்போ தான் அஜித் அவர்களை வச்சு அதையும் செட் பண்ணாங்க. அப்படியெல்லாம் ஒரு அதுக்கெல்லாம் நான் ஆளே கிடையாது, நீ வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்னு விஜய் அவர்களுக்கு இது ஒரு ஆதரவு நிலைப்பாடுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த லிஸ்ட்டுக்கு நம்ம போவேணா, அவர் வந்து அந்த அடிப்படையில் பேசலை. ஆனால் அவர் வந்து நான் முழுக்க முழுக்க விஜய் அவர்களுக்கு எதிரானவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவருக்கும் தெரியும்ல, கூட ஃப்ரெண்ட்ஸ் தானே பழகியிருக்காங்க, அவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது அவருக்கும் தெரியும். வாழ்த்திருக்கேன்னா சொல்லியிருக்காருன்னா தனியாக ஃபோனில் போய் கூப்பிட்டு பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துருந்தோம். ப பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கு தளபதி வந்து கால் பண்ணி அஜித்துக்கு பாராட்டு தெரிவித்ததாகட்டும், அஜித் அவர்கள் பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்ததாகட்டும்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போச்சு. அதெல்லாம் ஆஃபீஸில் வெளியே தெரியாமல் அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த லெவலில் ஒரு பாண்டிங் அவங்களுக்கு இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு எதிரானவன் நான் கிடையாது அப்படின்றத இந்த அளவுக்கு ஓப்பனாக சொல்ல வச்சுட்டீங்களாடா ஊப்பிகளை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா இது ஒரு விஷயம் தெரியாமையே பார்த்தோன்னா எப்படி அஜித்தெல்லாம் இதை பற்றி பேச மாட்டார் அப்படின்ற தைரியத்திலேயே விஜய் அவர்கள் திட்டுறதுக்காக அஜித்தால யூஸ் பண்ணாங்க. இனி வேறு வழி இல்லை, நான் அதை சொல்லியே தீர்வு அப்படின்னு அஜித் அவர்களை சொல்ல வச்சதே இந்த ஊப்பிகள் தான். அவர் பாட்டுக்கு சும்மா இருந்திருப்பார், இவங்க தான் பார்த்தோன்னா அதை சொல்ல வச்சிருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் இந்த நடிகர்களை திட்டுறதுக்காக இன்னொரு நடிகரை யூஸ் பண்ணுறது, அந்த நடிகர்களோட ரசிகர்களோட வாக்கை வாங்குறதுக்காக பார்த்தோன்னா அவங்க வர்ற வண்டி யூஸ் பண்ணி பிச்சை கேட்குறதெல்லாம் விட்டுட்டு, முடிஞ்சால் எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சின்னு சொல்கிறீங்களே, புதுசாக வந்தவர் பார்த்து பயப்படாமல் எதுவுமே பேசாமல் நீங்கள் உங்கள் ரூட்டில் பயணித்து போங்க, அவர் அவர் ரூட்டில் பயணித்து போகட்டும். வாக்கு யாருக்கு அதிகமாக விழுது, ஜெயிக்க போகிறாங்க, அவங்க வந்து மறுபடியும் ஆட்சியில் உட்கார போகிறாங்க. திமுக ஜெயிச்சா மறுபடியும் உட்கார போகுது, தளபதி ஜெயிச்சா புதுசாக உட்கார போகிறாரு. இவங்க ஆனால் இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணிட்டு எப்பவுமே நாங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அந்த ஒரு அதிகாரத்து முறையும் ப்ளஸ் குடும்ப அரசியல் தான் நம்ம ஒழிக்கணும்னு நினைக்கிறதே. அதுக்கு விஜய் அவர்கள் வரதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. தொடர்ந்து பயணிப்போம். அஜித் அவர்களும் பார்த்தோன்னா விஜய்க்கு நான் எதிரானவர் கிடையாது அப்படின்னு இந்த ஊப்பிகள் மத்தியில், அந்த நாம் டம்மி கட்சி மத்தியில், ப்ளஸ் ஒரு சில அஜித் ரசிகர்கள் தலையிலேயே கொட்டியிருக்காரு. இனியாவது திருந்துவாங்களான்றது பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.